Welcome to WAHEE T V World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். அணு விஞ்ஞானிகளை தலைமறைவான இடத்திற்கு அனுப்பிய ஈரான் இஸ்ரேலின் அடுத்த கட்ட தாக்குதலை முன்கூட்டியே அறிந்ததால் பரபரப்பு. மத்திய கிழக்கில் மறுபடியும் புதிய போர் வெடிக்குமோ என்று அச்சம். பாரசீக வளைகுடாவில் இருபது லட்சம் லிட்டர் டீசல் கப்பலை கைப்பற்றிய ஈரான், கப்பலில் இருந்த பதினேழு பேரை கைது செய்த அதிரடி. காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பது சாதாரண காரியம் அல்ல, மிகப்பெரிய தியாகத்திற்கு தயாராகுமாறு இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு நெதன்யாகு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஈரான் தங்களது அணு விஞ்ஞானிகளை ரகசிய இடத்தில் வைத்திருப்பதால் மீண்டும் போர் வெடிக்கும் என்ற கேள்வி ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேலுடன் ஏற்பட்ட கடுமையான மோதலில் போது யுரேனியம் செறிவூட்டலில் ஈடுபட்ட விஞ்ஞானிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்து பன்னிரண்டு நாள் நீடித்த இந்த சண்டையில் ஈரானின் மூத்த அணு விஞ்ஞானிகள் பதினாலு பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மோதலில் இஸ்ரேல் தரப்பில் பெருமளவில் சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்த இருந்த இஸ்ரேல் ஒரு பட்டியலை தயாரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் ஈரான் முன்னணி அணு விஞ்ஞானிகளை தலைமறைவான இடங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பதினைந்திற்கும் மேற்பட்ட மூத்த விஞ்ஞானிகள் தங்களது வீடுகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து டெஹ்ரான் அல்லது வடக்கு கடற்கரை ஓரத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஈரானின் மூத்த அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி கூறியிருக்கின்றது. ஈரானின் யுரேனிய செறிவூட்டல் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படும் விஞ்ஞானிகளை குறிவைத்து இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய நிலையில் ஈரான் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரிகின்றது. யுரேனியம் செறிவூட்டல் முயற்சிகள் அணு ஆயுத திட்டத்தின் ஒரு பகுதி என்று இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வருகின்றது. ஈரானின் இந்த திடீர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மீண்டும் போர் வைக்குமோ என்ற பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான திட்டத்தில் இஸ்ரேலுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டுள்ளார். காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான திட்டத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்ற நிலையில் அதற்கான பணிகளை இஸ்ரேல் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான திட்டம் தோல்வி அடைந்து விடுமோ என்று கவலை அடைந்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்தில் நாம் கடுமையாக போராட வேண்டும் என்று கூறினார். ஏனென்றால் காசாவை ஆக்கிரமிப்பதற்கான திட்டத்தை நாங்கள் இலகுவாக செய்துவிட முடியாது என்றும் இதற்கு எதிரான பல நாடுகள் அணிவகுத்து நிற்பதாகவும் கூறினார். மேலும் நாம் போரில் தோல்வி அடைய வேண்டும் என்று பலர் விரும்புவதாகவும் நாம் போரை கைவிட்டு திரும்பினால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் கூறினார். அதே நேரம் நாம் போரை வெல்ல வேண்டும் என்றால் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க வேண்டும் என்றும் அப்போது தான் போர் முடிவுக்கு வரும் என்றும் நெதன்யாகு செய்தியாளர்களிடம் கூறினார். நெதன்யாகுவின் இந்த கருத்திற்கு இஸ்ரேல் மக்களே பலர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். காசா போரை முடிவுக்கு கொண்டு வந்து ஹமாஸ் வசம் உள்ள பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் இஸ்ரேலில் டெல் அவிவ் உள்ளிட்ட பல நகரங்களில் போராட்டங்கள் வெடித்த வண்ணம் உள்ளன.
பாரசீக வளைகுடா பகுதியில் இருபது லட்சம் லிட்டர் கடத்தல் டீசல் உடன் சென்ற கப்பலை ஈரான் எல்லை காவல் படை சிறைப்பிடித்துள்ளது. ஜாஸ் துறைமுகத்திற்கு அருகிலுள்ள ஈரானின் கடற்பகுதியில் இருபத்தி மூன்று மைல் தொலைவில் மூன்றாவது நாட்டின் கொடியுடன் கூடிய ஒரு கப்பல் சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பலில் சுமார் இரண்டு மில்லியன் லிட்டர் எரிபொருள் இருப்பதாக ஈரான் எல்லை காவல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் எல்லை காவலர்கள் கடற்படையுடன் ஒருங்கிணைந்து அப்பகுதிக்கு விரைந்து சென்று அந்த கப்பலை சுற்றி வளைத்தனர். இந்த கப்பலில் நடத்தப்பட்ட சோதனையில் இருபது லட்சத்தி முப்பதாயிரம் லிட்டர் கடத்தல் டீசல் இருப்பதை அவர்கள் கண்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த கப்பலை கைப்பற்றிய ஈரான் எல்லை காவல் படை போலீசார் கப்பலில் இருந்த பதினேழு வெளிநாட்டினரையும் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர். பிறகு அவர்கள் ஜாஸ் துறைமுக பகுதியில் உள்ள அதிகாரிகளிடம் ஒப்படைத்ததாக Iran brigadier general Ahmad Ali தெரிவித்துள்ளார். கைப்பற்றப்பட்ட எரிபொருளின் மதிப்பு எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் ஈரான் ரியால்கள் ஆகும் என்று மதிப்பிட்டுள்ளனர். அதாவது இந்திய ரூபாவில் மதிப்பில் நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா ஆகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.